Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நம்ம பூமிக்கு வந்துட்டு நமக்காக மெசேஜஸ் கொடுப்பாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நாம கூட வந்துட்டு ஆஹ் அந்த நிலைக்கு உயரணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு உள்ளுணர்வா கூட இந்த மெசேஜஸ் நமக்கு வரும். இதுதான் சேனலிங் மெசேஜ் அப்படிங்கிறது. குறுகிய மனப்பான்மை இல்லாம ஓப்பனா இருந்தோம் அப்படின்னாலே நம்மள சுத்தி இருக்கிற தெய்வங்கள், நம்மளுடைய வழிகாட்டிகள் எல்லாருமே நம்ம கூட பேசுறத நம்மளால கேட்க முடியும் மாஸ்டர்ஸ். இதுல வந்துட்டு உண்மையான அர்த்தங்கள் என்ன, இதனுடைய புதிய கோணம் என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. அதனுடைய அவேர்னஸ நமக்கு கொடுக்குறாங்க இந்த புத்தகத்தின் மூலமா. அன்புங்கிறது குறைஞ்சிருச்சு, கருணைங்கிறது குறைஞ்சிருச்சு. யார் மேலேயாவது இரக்கம் காட்டினா கூட அது நமக்கே கஷ்டமா முடியுது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே நம்ம எல்லாரும் வந்துட்டோம். எப்பயுமே இந்த பூமியை வந்துட்டு ஒரு பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக எல்லா கடவுள்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம் masters. Thousand seeds of Joy இந்த புத்தகத்திலிருந்து இன்னைக்கு இரண்டாவது நாளா நாம சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலிங் மெசேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கண்களுக்கு புலப்படாம நம்ம பூமிக்கு வந்துட்டு நமக்காக மெசேஜஸ் கொடுப்பாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நாம கூட வந்துட்டு ஆஹ் அந்த நிலைக்கு உயரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி அவங்க வரும்போது எப்படி கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா, இங்க இருக்கிற மனிதர்கள் மூலமா அவங்க பேசுவாங்க. நம்மளுடைய பிரெயின் அண்ட் வாய்ஸ் இதை வச்சுட்டு அவங்க அதனோட கனெக்ட் ஆகி பேசுவாங்க. இதுக்கு கனெக்டடா இருக்கிற மாஸ்டர்ஸ மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க. இந்த உலகத்தை பத்தி நமக்கு தெரியுமே தவிர நம்மளுடைய பிறவிகள் ஏன் நாம எங்க பிறக்கிறோம் அப்படிங்கிற ஆன்மீகமான விஷயங்கள் நமக்கு தெரியாது. சோ இப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லி நாம கூட வந்துட்டு அந்த நிலைக்கு உயரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிப்பட்ட கண்களுக்கு புலப்படாத சூட்சும நிலையில இருக்கிறவங்க நமக்கு வந்துட்டு நல்ல தகவல்களை கொடுப்பாங்க. சோ இது எப்ப நடக்கும் அப்படின்னா, நாம ஆழமான தியான நிலையில இருக்கும்போது. இது வந்துட்டு ரெண்டு பேரா இருந்து கேட்கலாம், இல்ல ஒருத்தராவும் இருக்கலாம். அதாவது சொல்றவங்க யார் மூலமா சொல்றாங்களோ அவர் ஒருத்தர், அதை எழுதுறதோ இல்ல ரெக்கார்ட் பண்றதாவோ இருக்கிற இன்னொருத்தர், இப்படி இருவரா இருந்து செய்யலாம். இல்ல அப்படின்னா ஒருவரே ஆட்டோ ரைட்டிங் மூலமா எழுதுவாங்க. சோ அப்படி கூட எழுதலாம். ஒரு உள்ளுணர்வா கூட இந்த மெசேஜஸ் நமக்கு வரும். இதுதான் சேனலிங் மெசேஜ் அப்படிங்கிறது. இப்படி வர்ற தகவல்களை எழுதி வச்சு புத்தகங்களா நமக்கு கொடுத்திருக்காங்க நிறைய மாஸ்டர்ஸ் வந்துட்டு.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு Sprit Guides அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆன்மாவின் வழிகாட்டிகள், ஏஞ்சல்ஸ், நம்மளுடைய ஹையர் செல்ஃப், பூர்ணாத்மா, ஹையர் பீயிங்ஸ் கூட இருந்து நமக்கு மெசேஜஸ் வரும். இதன் மூலமா நாம அங்க இருக்கிற தகவல்களை நாம தெரிஞ்சுக்க முடியும் மாஸ்டர்ஸ். சுயமா நாம எப்படி முன்னேறணும், எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் நான் மாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக எங்க Sprit Guides அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவங்க நமக்கு மெசேஜஸ் கொடுக்கறது உண்டு. ஆனந்த் கருணேஷ் மூலமா இந்த மகாலட்சுமி தேவியோட ஆஹ் உரையாடல்கள் ஆரம்பமான பின்னாடி மகாலட்சுமி தேவி கிட்ட அவருடைய அன்பு வந்துட்டு அதிகமா இருக்கு. அவருக்கு வந்துட்டு அந்த நம்பிக்கை எப்படி இருந்தது அப்படின்னா அதை அளவிட முடியாது. ஏன் இதை நான் அவருடைய உணர்வுல நான் சொல்றேன் அப்படின்னா, நாம கேட்கும் போது கூட இதே உணர்வு நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் மாஸ்டர்ஸ். அந்த ஆஹ் மகாலட்சுமி கிட்ட இருந்து வர்ற அந்த எனர்ஜி அவருடைய ஒவ்வொரு செல்களையும் நிரம்பி அவ்வளவு பேர் ஆனந்தத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா. மகாலட்சுமி தேவி வந்து கனெக்ட் ஆகி ஆன்சர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு அவர் சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற அந்த சக்திக்கு அந்த பரமானந்த பேரானந்த நிலையை எப்பெல்லாம் நான் போய் ரீச் பண்றனோ, அதை அடையிறனோ, அப்பெல்லாம் அவங்க கிட்ட இருந்து எனக்கு பதில்கள் கிடைச்சது. ஆரம்பத்துல எல்லாருமே சொல்ற எனக்கு யோசனைகள் வருது வருது அப்படிங்கறதெல்லாம் என்ன அப்படின்னா அது கிளியர் ஆகுது நமக்குள்ள வந்துட்டு. சோ அது கிளியர் ஆனாதான் நமக்குள்ள இப்படிப்பட்ட நல்ல ஒரு அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். சோ நாம எப்பயுமே தியானத்தை கைவிடக்கூடாது. எவ்வளவு நேரம் நாம தியானம் செய்யறோமோ அவ்வளவு அந்த நிலையை போய் ரீச் ஆக முடியும். எப்பயுமே வந்துட்டு ஆஹ் தெய்வீகமானவர்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய பூர்ணாத்மா, நம்மளுடைய ஸ்பிரிட் கைடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னோம் இல்லையா, அவங்க எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்காங்க வந்துட்டு. அவங்க எப்பயுமே நமக்காக ரெடியா இருப்பாங்க பதில் சொல்றதுக்கு. நம்ம மனம் ஓபன் ஆகணும்னா என்ன பண்ணணும்னா, நமக்காக நம்ம போட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா, நாம இந்த உலகத்துல இருக்கிறோம், இதுக்கப்புறம் அதாவது இந்த பிறவி மட்டும்தான் இருக்கிறத நான் நல்லா வாழ்ந்துட்டு போறேன், செத்ததுக்கு அப்புறமா நான் என்ன ஆனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அது எனக்கு தெரிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுகிய வட்டத்துல இருக்கிறோம் இல்லையா, அந்த வட்டத்தெல்லாம் நாம விடணும். குறுகிய மனப்பான்மை இல்லாம ஓப்பனா இருந்தோம் அப்படின்னாலே நம்மள சுத்தி இருக்கிற தெய்வங்கள், நம்மளுடைய வழிகாட்டிகள் எல்லாருமே நம்ம கூட பேசுறத நம்மளால கேட்க முடியும் மாஸ்டர்ஸ். அவர் வந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த நிலையில இருக்கும் போதெல்லாம் மகாலட்சுமி தேவி கிட்ட பேச பேச அவருக்கு எப்படி இருந்ததுன்னா, எப்பயுமே தூங்கிட்டு இருக்கும் போதும் அவருக்கு கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு, முழிச்சிட்டு இருக்கிற இருக்கும்போது கூட அந்த தேவி அவங்க கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு. அவருக்கு எந்த ரகசியமும் இல்லை. எந்த ரகசியமும் இல்லாத போது ஒரு நட்பு அப்படிங்கிறது ஏற்படுது.
அப்படி ஓ அந்த நட்பு எப்படி ஆகும்னா, தனக்குள்ள அந்த ஆன்மா அப்படிங்கிறது வந்துட்டு இன்னும் நல்லா இன்னும் நல்லா வளர்ந்துகிட்டே வருது. போக போக அவருக்கு என்ன தெரியுறாங்கன்னா, அவங்க அவங்க மகாலட்சுமி தேவியா மட்டும் இல்ல, ஒரு தாயா, ஒரு குருவா, ஒரு தோழியா, ஒரு அன்பான நபரா அவருக்கு தெரியுறாரு. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மாஸ்டர்ஸா நாம நினைக்கிற கடவுள்கள் எல்லாமே எப்படி இருக்காங்கன்னா அவ்வளவு அன்பான நட்போட நம்ம கூட கை கோர்த்துட்டு வர அவங்க தயாரா இருக்காங்க. அப்படிப்பட்ட நட்பு, அப்படிப்பட்ட அன்பு அவங்க கிட்ட இருக்கு. எப்போ நாம அவங்க கிட்ட போகிறோமோ அப்ப வந்துட்டு அதை நம்மளால உணர முடியும். நேத்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதாவது அவர் கேக்குறாரு இல்லையா, என்ன மட்டும் ஏன் ஸ்பெஷலா தேர்ந்தெடுத்தீங்க இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை கேக்குறாங்க இல்லையா ஆனந்த் கருணேஷ் அவர்கள். அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எல்லார்கிட்டயுமே அந்த சிறப்பு இருக்கு, நீ மட்டும் ஸ்பெஷல் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, நான் உன்னை தேர்ந்தெடுக்கல, நீ தான் என்ன தேர்ந்தெடுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க எல்லாம் ரெடியா இருக்காங்க சொல்றதுக்கு, ஆனா இங்க நான் ரெடியா இருந்தாதான் அதை கேட்க முடியும் என்னால வந்துட்டு. இந்த பிறவியில மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே பல பிறவிகளா நீ என்னோட பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் உங்களோட பேசிட்டு இருக்கிறேன், நான் எப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீ வந்துட்டு ஆரம்பத்துல ஒரு பக்தியில, அதாவது நம்ம கோயில்களுக்கு போய் பக்தி செய்யறோம் இல்லையா, அந்த நிலைகள்ல பக்தி நிலையில என்ன நீ சரணடைஞ்சிருக்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஹ் மந்திர உச்சாடனைகள், அதன் மூலமா நான் உன்னோட கனெக்ட் ஆயிருந்திருக்கேன். இப்ப நீ தியானம் செய்யறதன் மூலமா உன்னோட திரும்பவும் நான் கனெக்ட் ஆகிட்டு உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில்கள் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நாம போய் பிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு நம்மளை விட மாட்டாங்க மாஸ்டர்ஸ். நாம கூட அந்த மகாதேவி சொன்ன மாதிரி சிறந்தவர்கள், நானும் சிறந்தவள் தான், எனக்கு எது தெரியுமோ அதுல எல்லாருமே ஒவ்வொரு இதுல சிறந்தவர்களா இருப்பாங்க. ஒருத்தர் பேச்சுல இருப்பாங்க, ஒருத்தர் அழகா பாடுறதுல இருப்பாங்க, ஒருத்தர் நடனத்துல இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். சோ நான் எந்த சிறப்போட இருக்கிறேனோ அதுல வந்துட்டு என்னால முடிஞ்சதை நான் செய்யும் போது என்ன பண்றாங்க அவங்க, அந்த மாஸ்டர்ஸ் வந்துட்டு நமக்கு எந்த வழி நாம இருக்கிறோமோ அந்த வழியின் மூலமா அவங்க வந்துட்டு நமக்கு பேசவும் வழிகாட்டவும் செய்வாங்க. அப்படிங்கிறது அங்க நாம சம, அதாவது வெளியே இருந்து கடவுளை பூஜிக்கும் அந்த ஒரு பாவனை இருக்கும். ஆனா தியானம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே இருக்கார் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கையோட செய்யற ஒரு விஷயம் தியானம் அப்படிங்கிறது. ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன், நான் வணங்குற கடவுள், நான் இது வரைக்கும் எங்கேயோ இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த கடவுள் எங்க முன்னாடி உட்காந்துட்டு என் கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே தெரிவாங்க, உங்ககிட்ட பேசும்போது எங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கே, எப்படி அது, ஆஹ் என்ன ஸ்பெஷல் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற அளவுக்கு அவரை சுத்தி அந்த வைப்ரேஷன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அவருடைய அசிஸ்டன்ட் மூலமா வர மெசேஜஸ் தான் ஃபர்ஸ்ட்ல அவருக்கு கிடைக்குது. இரண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறமா அவருக்கே டைரக்டா வந்துட்டு மகாலட்சுமி தேவி ஆஹ் மெசேஜஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சரஸ்வதி தேவியும் அவங்களுக்கு மெசேஜஸ் கொடுக்குறாங்க. அவருடைய பூர்ணாத்மாவோட கனெக்ஷன் ஏற்படுத்துது. அதுக்கப்புறமா ஸ்ரீ தத்துவம். ஸ்ரீ தத்துவம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற நல்ல குணங்கள், அந்த குணங்கள் அதிகமாகுது. நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தேன் அப்படிங்கிற அவங்களுடைய வாழ்க்கை லட்சியம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இது ஒவ்வொன்னாவே தெரியும். இதை நாம புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். நாம இந்த புத்தகத்துல டிராவல் பண்ணும்போது நமக்கு கூட இப்படிப்பட்ட உணர்வுகள் ஏற்படும். அதுக்காக தான் அவர் வந்துட்டு இந்த புத்தகத்துல இத ஒரு முன்னுரையா கொடுத்திருப்பாரு. நான் எதெல்லாம் அனுபவிச்சனோ அந்த அனுபவங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த புத்தகத்தை படிக்கிறவங்களுக்கு கேட்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும். உங்களுடைய வாழ்க்கை லட்சியம், எதுக்காக நீங்க பிறந்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்படி ஒரு முறை நாம ஒரு மாஸ்டரோட நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி அதிகரிச்சு கனெக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம எல்லா மாஸ்டர்ஸோடையும் பேசக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இங்க ஒன்னே ஒண்ணுதான் வேணும், நம்மளுடைய ஓப்பன் மைண்ட் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சோ இந்த புத்தகத்துல நமக்கு என்னெல்லாம் விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய இந்து மதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, பௌத்த மதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவத்திலயும் நிறைய சொல்லியிருக்காங்க, ஜுடாயிசம், இதுல வந்துட்டு அவங்கவுங்க மத கடவுள்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறதா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுல வந்துட்டு உண்மையான அர்த்தங்கள் என்ன, இதனுடைய புதிய கோணம் என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. அதனுடைய அவேர்னஸ் நமக்கு கொடுக்குறாங்க இந்த புத்தகத்தின் மூலமா. ஆறாயிரத்தி ஐநூறு வருடங்களா நாம எப்படி இருந்தோம் அப்படின்னா ஒரு ஆணாதிக்க நிலையில இருக்கிறோம். இங்கு ஆணாதிக்கம் அப்படிங்கிறதோ ஆஹ் என்ன இல்லைன்னா ஆஹ் ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறதோ ஒரு பெண்ணையோ ஆணையோ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்ல மாஸ்டர்ஸ். ஆண் அப்படின்னாலே நான் அப்படிங்கிற ஆஹ் எண்ணம் அதிகமா இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க. பெண் அப்படிங்கிறவ என்ன பண்றாங்க அப்படின்னா பெண்ணுக்கு தள்ளப்பட்டாங்க. அந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது டவுன் ஆயிடுச்சு. ஸ்ரீ சக்தி அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அன்பு, கருணை. சோ இந்த குணங்கள் எல்லாமே நம்ம உள்ளுணர்வோட செயல்படும் அந்த திறன்கள் எல்லாமே இந்த ஸ்ரீ தத்துவம். புருஷ தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கிரியேட்டிவிட்டி, எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு ஆஹ் தன்மை. ரெண்டுமே பேலன்ஸா ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்கணும். ஆனா வந்துட்டு ஆணாதிக்கம் அதிகம் ஆகும்போது இந்த பெண் வந்துட்டு அடிமைப்பட்டதுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா கிரியேஷன்ஸ் அதிகமாயிடுச்சு, டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா போட்டி அதிகமாயிடுச்சு, பொறாமை அதிகமாயிடுச்சு, அன்புங்கிறது குறைஞ்சிடுச்சு, கருணைங்கிறது குறைஞ்சிடுச்சு. யார் மேலேயாவது இரக்கம் காட்டினா கூட அது நமக்கே கஷ்டமா முடியுது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே நம்ம எல்லாரும் வந்துட்டோம். இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது எப்படி டெவலப் ஆகணும், அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சீதா மாதாவுக்கு என்ன நடந்தது, உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படிங்கிற விஷயத்தை கூட நமக்கு இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ராமரா இருக்கும்போது சீதையா மகாலட்சுமி தேவி அவதரிச்சாங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணரா இருக்கும்போது திரௌபதியா வராங்க, ராதையா வராங்க. அதோட புத்தரா புத்தரோட மனைவி யசோதையா கூட அவருடைய அம்சம் வருது. இப்படி அவர் இந்த பூமி மேல என்னெல்லாம் அவதாரம் எடுத்தாங்க, அதுக்கான காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இந்த புத்தகத்துல நமக்கு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் என்னன்னா, நம்மளுடைய சக்கரங்கள், நம்ம பாடியில இருக்கிற சக்கராஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி நாம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், பஞ்சபூதங்கள் பத்திய விஷயங்கள், இது எல்லாமே வந்துட்டு நமக்கு இந்த புத்தகத்தின் மூலமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட பார்வதி தேவி, விஷ்ணு பகவான், சரஸ்வதி தேவி, சிவபெருமான், இப்படி எல்லாத்தையும் வர்றதுக்கு, அவங்க எல்லாம் வர்றதுக்கு தோன்றுவதற்கு என்னென்ன காரணம் எல்லாம் இருந்தது அப்படிங்கிற விஷயத்த கூட நமக்கு மகாலட்சுமி தேவி அவ்வளவு அழகா சொல்லிட்டு வருவாங்க. ஏன் அவங்க வந்தாங்க, அதன் மூலமா இந்த பூமியில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத கூட நமக்கு இதுல சொல்லியிருப்பாங்க. அதோட முக்கியமா வந்துட்டு மகாலட்சுமி தேவி கூட இருந்ததால ஆனந்த் பெருநேஷ் அவர்கள் கூட என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயமும் இருக்கும். புதுசா ஒரு யுகம் ஆரம்பிக்கும் அப்படின்னா அந்த யுகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய புரிதல் கூட நமக்கு வந்துட்டு இந்த புத்தகத்தின் மூலமா ஒவ்வொரு நிலையா நாம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி தேவி அவங்க வந்துட்டு நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இந்த புக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாஸ்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆயிட்டு இருக்கு. அதனால இந்த பூமி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு அம்மா கிட்ட இருக்கிற அன்பு எப்படி இருக்குமோ அந்த அன்பு எல்லாருக்குள்ளேயும் ஆக்டிவேஷன் ஆகும். நமக்குள்ள இருக்கிற இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே மாயமாகும். ஆரம்ப நிலையில வந்துட்டு பெண்களுக்குள்ள நடக்கும். இதனால பெண்கள் வந்துட்டு நிறைய சாதனைகள் செய்வாங்க. இங்க வந்துட்டு ஆண் பெண் இது எல்லாமே வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். எல்லாரிலையுமே எல்லாமும் செய்ய முடியும் அப்படிங்கிற உண்மையான ஆழமான ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த நேரத்துல வந்துட்டு பெண்கள் தன்னுடைய ஆற்றலை முழுமையா புரிஞ்சுப்பாங்க. எந்த ஆற்றல் அவங்களுக்குள்ள காயப்பட்டு இருந்ததோ அது வந்துட்டு மெது மெதுவா வெளியேற ஆரம்பிக்கும். காயங்கள் எல்லாம் மறையும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோபம், ஆவேசம், வலி எல்லாமே குறைஞ்சி போட்டி மனப்பான்மை எல்லாம் மறையும். முக்கியமா பெண்ணுக்குள்ள இருக்கிற இன்னொரு சக்தி என்ன அப்படின்னா, எல்லாரையுமே அரவணைச்சு கூட்டிட்டு போகிற குணம்.
அந்த ஸ்ரீ சக்திக்கு இருக்கு. சோ அரசியல்ல கூட மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதன் மூலமா பெரிய தாக்கம் வரும். நான் அப்படிங்கிற அகங்காரம் அங்க ஒழிஞ்சு எல்லாருமே ஒண்ணு, நாம எல்லாரும் சேர்ந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஸ்ரீ தத்துவ ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அப்ப என்ன ஆகும், அரசியல் கூட வந்துட்டு அதிகாரத்தோட இல்லாம அன்பான ஒரு அரசியலா மாறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம் மாஸ்டர்ஸ். ஆண் பெண் எல்லாருக்குள்ளேயும் இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது சம நிலையில ஆக்டிவேஷன் ஆகும். இதை இன்னும் நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும்னா சிவசக்தி அப்படிங்கறது சொல்வோம். நாம வந்துட்டு நமக்குள்ள பாதி சிவன் பாதி சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி வந்துட்டு சிவசக்தி ஒன்னா இணைஞ்சு இருக்கும். அப்படி இணையும் போது நமக்குள்ள வந்துட்டு சிவ தாண்டவமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க மாஸ்டர்ஸ். நம் அன்னை மகாலட்சுமி நமக்கு கொடுக்கிற இந்த விஷயம், அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஸ்ரீ சக்தியும் புருஷ சக்தியும் ஒன்னா இணைஞ்சு செயல்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள சிவ தாண்டவமே நடக்கும். எவ்வளவு அருமையான தாண்டவம் இல்லையா அது வந்துட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆனந்த நிலை உங்களுக்குள்ள ஆரம்பமாகும். இந்த பூமி ஒரு சொர்க்கமா இருக்கும். சோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு மகாலட்சுமி தேவி முதல்லயே கொடுக்குறாங்க. எப்பயுமே இந்த பூமியை வந்துட்டு ஒரு பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக எல்லா கடவுள்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய கைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் கோத்துட்டு இந்த பூமியை ஒரு வட்டமா பாதுகாத்துட்டு இருக்காங்களாம். அந்த அன்பின் ஆற்றல் இந்த பூமி முழுக்க நிறைய போகுது. இந்த மாற்றங்களை நீங்க போக போக புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது இந்த புத்தகத்தை நாம படிக்க படிக்க இன்னும் அழகா தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். Thank you.